த்ரில்லர் படங்களில் இதெல்லாம் ரொம்பவே வித்தியாசம். மிஸ் பண்ணாம பாருங்க. த்ரில்லர் சஸ்பென்ஸ் படங்களில் வித்தியாசமான படங்களாக தொழில்நுட்பம் சார்ந்த படங்களும் வெப் சீரிஸ்களும் கவனம் ஈர்க்கின்றன. நீங்கள் ஓடிடி தளத்தில் பார்க்க வேண்டிய top 10 த்ரில்லர் படங்கள். See you soon, Fahadh Faasil நடிப்பில் வெளியான இந்த அட்டகாசமான த்ரில்லர் படம். சர்ச்சிங் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி பார்க்கலாம். சமீபத்தில் G5 OTT தளத்தில் வெளியாகிய திரைப்படம் பெரிய அளவுக்கு கவனம் ஈர்த்துள்ளது. இன்ஃப்ளூயன்சர்கள் வாழ்க்கை பற்றிய த்ரில்லர் படம். Finger tip crime thriller web series JD 5 தளத்தில் பார்க்கலாம். இரும்புத்திரை விஷால் நடிப்பில் வெளிவந்த சூப்பர் கிரைம் படம். லென்ஸ் தமிழில் வெளியான ஆனால் மிக மிக குறைவாக மதிப்பிடப்பட்ட படங்களில் ஒன்று. அமேசான் பிரைம் ஓடிடியில் பார்க்கலாம். ஹக்கெட் ஒரு பெண்ணின் மீது தீவிரமான காதல் கொண்டவன் அவரை தொடர்ந்து ஸ்டாக் செய்து மிரட்டத் துவங்குகிறார். எப்படி அதிலிருந்து தப்பிக்கிறார் என்பது சுவாரஸ்யமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படமும் JD 5 தளத்தில் பார்க்கலாம்.